வணக்கம் மக்களே, இந்த வீடியோல இந்த வாரத்துக்கான நாமினேஷன் லிஸ்ட் நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. 9 பேர் நாமினேஷன்ல இருக்காங்க அப்படின்னு வந்து நமக்கு தெரியும். ஸோ இந்த நாமினேஷன் லிஸ்ட் யார் யார் எந்தெந்த மாதிரி நாமினேஷன் நாமினேட் பண்ணாங்க, யார் யார் வன்மத்தை கக்குனாங்க, யார் யார் கேமை ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க, இவங்க இதெல்லாம் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கலேங்கிற மாதிரி தான் ஒரு சில மூமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா நடந்துச்சு. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்க கொடுக்குற ஒரு ஒரு லைக் நம்ம சேனல் எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்க நம்புறேன். இந்த நாமினேஷன் ப்ராசஸ்ல முதல்ல வந்து பாத்தீங்கன்னா வழக்கம் போல கேப்டன் ரஞ்சித் அவர்கள் கிரேட் எஸ்கேப்டு. ஸோ கேப்டன் ரஞ்சித் அவர்களை பாத்தீங்கன்னா நாமினேட் பண்ண முடியாது. இரண்டாவது வந்து போன ஏஞ்சல் அண்ட் டீமன் டாஸ்க்ல கஷ்டப்பட்டு டஃப் கொடுத்து எது வந்தாலும் பாத்துக்கிறேன்னு போட்டி போட்டு ஜெயிச்சாங்க இல்லையா, அந்த நாமினேஷன் ப்ரீ பாஸ்னால மஞ்சேரி வந்து பாத்தீங்கன்னா நாமினேஷன்ல இருந்து எஸ்கேப் ஆயிருக்காங்க. ஸோ பேலன்ஸ் நாமினேஷன் ப்ராசஸ், இந்த ப்ராசஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சித் அவர்கள் முதல்ல உள்ள வராரு. முதல்ல உள்ள வரும்போதே இவ்வளவு ஒரு வெஞ்சன்ஸ், இவ்வளவு இப்படி ஒரு பழிவாங்கும் குணத்தோட வரணுமா அப்படிங்கிற மாதிரி தான் உள்ள கையை தடவிட்டு தான் உள்ள போறாரு. பாத்துக்கிறடா இருக்கடா உங்களை அப்படின்ட்டு. சோ உள்ள போய் வந்து பாத்தீங்கன்னா தர்சிகா வந்து ஃபர்ஸ்ட் நாமினேட் பண்றாரு. இது முழுக்க முழுக்க பழிவாங்கும் செயல் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் தர்சிகா நாமினேட் பண்ணாரு அப்படின்னா, காலையில கேப்டன் பதவியேற்ற உடனே ஒரு பஞ்சாயத்து நடந்து அது ஒரு முட்டை பிரச்சனை வந்துச்சு. சோ அந்த முட்டை பிரச்சனையை நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். சோ அந்த முட்டை பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா முதல்ல இவருக்கு வழக்கம் போல ஒன்று கொடுப்பாங்கல்ல, அதுல முட்டையை தான் இவருக்கு வந்து கொடுத்தாங்க. 3 முட்டை எடுக்கிற மாதிரி. அதுல முதல் முட்டை எடுத்து தர்சிகா தான், அது காலைல பதவியே இருக்கும்போது. சோ அதன் அடிப்படையில அதை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா தர்சிகா வந்து நாமினேட் பண்ணாரு. ஆனா அதுக்கு அவர் சொன்ன காரணம் போன வாரத்தை பத்தி வந்து சொன்னாரு. பட் அது வந்து கிடையாது அப்படின்னா அது இந்த வாரம் தான், சரிங்களா. அது வந்து தர்சிகா ஃபர்ஸ்ட். ரெண்டாவதா நாமினேட் பண்ண ஆள் யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ரயான் அவர்கள். ரயானே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பழிவாங்கும் நோக்கம் தான். ஏன் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இது வேண்டாம் அப்படின்னு சொன்னப்போ ரயான் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா தர்சிகா பண்ணது கரெக்ட், முட்டை எடுத்தது கரெக்ட்னு சொன்னாப்ல. கூட முத்து வந்து பாத்தீங்கன்னா முட்டை எடுத்தது கரெக்ட் தான் பாயிண்ட் அப்படின்னு சொன்னாப்ல. பட் ரெண்டு பேருங்கிற ஆப்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா ரயானா சொல்லிட்டாரு. 3 ஆளா இருந்தா முத்துவையும் சொல்லியிருப்பாரு ரஞ்சித். சோ ரெண்டு பேருங்கிறதுனால மெயினான ஆட்கள் ஃபர்ஸ்ட் தர்சிகா எடுத்து தர்சிகா, அதுக்கப்புறம் சப்போர்ட் பண்ண ரயானு, அதுக்கப்புறம் முத்து சொல்லிடலாம்னு பிளான் பண்ணிருப்பா. ஆனா ரயான் வந்து ரெண்டாவது சொல்லிட்டாரு, சரிங்களா. ரெண்டு பேரும் வந்து சொல்லியிருக்காரு. அந்த லட்சணத்துல அவரை கூப்பிட்டு இந்த மாதிரி பட்ட பேர் வைங்க அப்படின்னு சொல்றாரு பிக் பாஸ். அவரு அப்படியா பிக் பாஸ், இப்படியா பிக் பாஸ், ஆமாஞ்சாமி ஈமாஞ்சாமி எல்லாம் போட்டு ஒரு அரை மணி நேரம் இழுத்தோடனே கடுப்பாய் போய் தொலையா அப்படிங்கிற மாதிரி நீங்க போங்க அப்படின்ற மாதிரி அனுப்பி விட்டாப்ல. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரி வராங்க. தர்சிகா வந்து பாத்தீங்கன்னா நாமினேட் பண்றாங்க. மஞ்சரி வந்து தர்சிகா வந்து நாமினேட் பண்றாங்க லாஸ்ட் வீக் நடந்த பிரச்சனையினால. ஸோ அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா விஜே விஷால வந்து நாமினேட் பண்றாங்க. சேஃப் பிளே அப்படிங்கிற மாதிரி பேர் கொடுத்துருக்காங்க. தர்சிகாவுக்கு வந்து நோ அக்செப்டன்ஸ் அப்படிங்கிற எதையும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, சில பிரச்சனைகளை வந்து அவங்க அப்படியே நேக்கா நவுந்து போயிருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மூணாவதா சத்யா. சத்யா வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு வீட்டுக்குள்ள இருக்கானே எனக்கு தெரியலங்க. வீட்டுக்குள்ள வந்து பவித்ரா லட்சுமியா நாமினேஷன், பவித்ரா லட்சுமியா, யாரா அது பவித்ரா லட்சுமின்னு ஒரு கண்டஸ்டன்ஸ் வீட்டுக்குள்ள இருக்காங்கடா அப்படிங்கிற மாதிரி எதுக்கு இருக்கானே தெரியல. பவித்ரா லட்சுமி ஒரு பாய்சன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து நாமினேட் பண்றாப்ல. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அருண் வந்து ட்ரபிள் மேக்கர். இந்த ஒரு வார்த்தையை தாண்டி வேற வார்த்தையே தெரியாது நான் சத்யாவுக்கு. அவன் நாமினேட் பண்ண எல்லாத்துலயும் பாருங்களேன், trouble maker, trouble maker, trouble maker, இது மட்டும் தான் அவருக்கு தெரியும். ஸோ அதனால ட்ரபிள் மேக்கரா வந்து பாத்தீங்கன்னா அருண் பிரசாத்.
இது பாய்சன் பவித்ரா, அருண் பிரசாத் வந்து ட்விஸ்டர் அப்படின்னு பேர் கடைசியா வச்சுட்டாப்ல. ட்ரபிள் மேக்கர் நாமினேட் பண்ணிட்டு ட்விஸ்டருங்கிற பேரை சத்யா வச்சு விட்டு போயிட்டாப்ல. ஃபோர்த்தா வந்து பாத்தீங்கன்னா ஜெஃப்ரி நாமினேட் பண்ணியிருக்காரு. யார் நாமினேட் பண்ணியிருக்காருன்னா சௌந்தர்யாவை. இதுதான் ட்விஸ்ட், இதுதான் கேம்ல ட்விஸ்ட் அப்படிங்கிறது ஜெஃப்ரி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு கேம் ஆட ஆரம்பிச்சிட்டாருங்கிறது. ஜெஃப்ரி நாமினேட் பண்ண ரெண்டு பேருமே கோவா கேங்கு, சௌந்தர்யா, ரயான். சௌந்தர்யா டைரக்டா அடிச்சிட்டாப்ல. என்ன தெரியுமா, சௌந்தர்யா தேவையில்லாத இடங்கள தேவையில்லாத சீனை எதை பிடிச்சி கிரியேட் பண்ணா கிரியேட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு பிரிச்சு வச்சுட்டான். அதே மாதிரி ரயான் வந்து கேம் எல்லாம் வந்துட்டு இல்லவே இல்லை, சும்மா பேசிட்டு தான் இருக்காங்கிற மாதிரி ரயான் வந்து இது பண்ணிட்டான். சீரியஸ்லி ஜெஃப்ரியோட ஆட்டம் கோவா கேங்க விட்டு வெளியே வந்துட்டு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏதோ அவங்க முன்னாடி அப்படி லைட்டா ஓட்டிட்டு இருக்காப்ல, மற்றபடி கேம் விட்டு வெளில வந்துட்டாப்ல. ஓகேங்களா. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பவித்ரா ஜனனி, விஷால வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க ஒரு லெத்தாஜிக்கா இருக்கான், சும்மா தண்டத்துக்கு இருக்காங்கிற மாதிரி. அருணை வந்து சொல்லியிருக்காங்க ப்ராப்ளத்தை கிரியேட் பண்றாரு, தேவையில்லாத ப்ராப்ளத்தை வந்து கிரியேட் பண்றாருன்னு சொல்லிட்டு. தீபக் வந்து பாத்தீங்கன்னா பவித்ராவையும் தர்சிகாவையும் வந்து பாத்தீங்கன்னா நாமினேட் பண்ணிருக்காங்க. பாவமியா பவித்ராவோட பரவாயில்ல, ஆனா தர்சிகா இருக்காங்க பாருங்க. எந்த நேரத்துல 200% சொன்னாங்களோ அந்த நேரத்துல விஜய் சேதுபதி போட்டு அடிக்கிறாரு, வீட்டுக்குள்ள போட்டு அடிக்கிறாங்க. நாமினேட் பண்ணும்போது கூட வந்து பாத்தீங்கன்னா 200% போடுற ஆளு ஒன்னும் போட காணுமேங்கிற மாதிரி தீபக் வந்து நாமினேட் பண்றாரு. சோ தீபக்கோட ரெண்டு நாமினேஷன் வந்து பாத்தீங்கன்னா பவித்ரா ஜனனி அண்ட் தர்சிகா. அவர் சொன்ன வந்து செயல்திறன் குறைந்த அந்த 200% எஃபோர்ட் போடுற ஆளு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அன்சிதா வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லினையும் தர்சிகாவையும் நாமினேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஜாக்லினை வந்து நடிகைன்ற பேர் கொடுத்துருப்பாங்க, நீங்களே ப்ரோமோல பாத்துருப்பீங்க. தர்சிகா வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனை தேவையில்லாம ஒரு பிரச்சனை பண்ணாங்களே அந்த இந்த டாஸ்க்ல இந்த உப்பு கொடுத்தது அந்த மாதிரி இது கொடுத்தாங்க இல்லையா, அதை மீன் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணியிருந்தாங்க. விஜய் விஷால் வந்து பாத்தீங்கன்னா நேரா வர்றாப்ல. பட் எனக்கு ஒண்ணு புரியவே இல்லை, விஜய் விஷால் அந்த பிக் பாஸ் டீமும் சரி விஜய் சேதுபதியும் சரி கண்டிக்க மாட்டாரு. கண்டிப்பா கண்டிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எதனால அப்படின்னா விஜய் சேதுபதி கிட்ட பேசும்போதும் ஒரு சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. பிக் பாஸ் கிட்ட போய் உட்காந்து ஹாய் பிக் பாஸ் அப்படின்னு ஒரு மாதிரி அலட்சியமா பேசுறது எனக்கு கொஞ்சம் சரியா படல. ஓவர் ஆட்டிடியூடா எனக்கு வந்து தெரியுது, ஓவரா இடம் கொடுக்குறாங்களோ இவங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு சொல்லுங்க. விஜே விஷால் முத்துக்குமரன் வந்து பாத்தீங்கன்னா குரூப்ல டூப்பா. அதே மாதிரி ரயான் வந்து பாத்தீங்கன்னா வெத்து பேச்சான். ரயான சொன்னா கூட அக்செப்ட் பண்ணிக்குவேன், பட் முத்துக்குமரன் குரூப்ல டூப்புங்கிறது எந்த விதத்துல அக்செப்டன்ஸ் தெரியல. சோ நான் இப்படி பேசும்போது உங்களுக்கு தோணும் நீ என்னடா முத்துக்கு சொம்படிக்கிற அப்படின்ட்டு. ஆனா அதுதான் உண்மை. ஏன்னா முத்துக்குமரன் குரூப்ல டூப்புனா யாராவது நம்ப முடியுதா அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா நேற்று அந்த சாச்சனா புள்ள அவ்வளவு சொல்லிட்டு போச்சு, நீ என்ன தள்ளி தள்ளி விட்ட அப்படின்னு சொல்லும் போது கூட இவங்களுக்கு புரியலன்னா இவங்களை எந்த லிஸ்ட்ல சேர்க்கறதுன்னு தெரியல. சோ ஒன்பதாவது வந்து பாத்தீங்கன்னா ராணவ் வந்து சரியான நாமினேஷன் இன்னைக்கு பண்ணான்னு தான் நான் நினைக்கிறேன். சோ ரயான் குரூப்ல டூப்பு. சோ அந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அன்சிதா வந்து பாவப்பட்ட ஜீவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் கொடுத்துட்டு போயிருக்காப்ல. அதை சரியாவும் கொடுக்கல அப்படிங்கிறதுனால போயிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பி விட்டாங்க. ரயான குரூப்ல டூப்புங்கிறது கரெக்டான ஒரு நாமினேஷன் நான் நினைக்கிறேன். அருண் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அருண் வர்றாப்ல டமுக்கு டப்பா. அருண் வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லினை வந்து பாத்தீங்கன்னா நாமினேட் பண்றாரு. ஜாக்லினுக்கு வச்ச பட்ட பேர் என்ன? ஜாக்லினுக்கு வச்ச பட்ட பேர் தந்திரவாதி. பவித்ராவுக்கு வச்ச பட்ட பேர் வந்து பாத்தீங்கன்னா ஆமை. அருண் பண்ணிருக்கு ஜாக்லின், பவித்ரா, ஜனனி. அடுத்து சௌந்தர்யா. சௌந்தர்யா வந்து பாத்தீங்கன்னா அருணையும் தர்சிகாவையும் வந்து பண்ணிருக்காங்க. சோ அருண் வந்து தேவையில்லாத ஒரு பிரச்சனை வந்து கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து பேர் யோசிக்கிறேன்னு வெளில போயிருக்காங்க. திருப்பி கூப்பிட்டு தான் உள்ள சொல்லுவாங்க போல. அடுத்த வந்து பாத்தீங்கன்னா தர்சிகா நாமினேட் பண்ணிருக்காங்க விஷப்பாம்பு அப்படின்னு சொல்லி சேஃப் பிளே பண்றாங்க விஷப்பாம்புன்னு சொல்லிட்டு. 12வது வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து நாமினேட் பண்றாரு அன்சிதாவையும் விஜய் விஷாலையும். ஸோ முத்துக்குமரனோட அந்த அந்த நாலேஜ், கேம் நாலேஜ் வந்து இங்கதான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. எல்லாரும் வந்து அன்சிதா அன்பு காட்டுறாங்க அன்பு காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்ப வீட்டுக்குள்ள அன்சிதா அன்பு காட்டலன்னு சொன்னா ஒரு 2-3 பேர் ஆட்கள் இருக்காங்க. சோ அதுல முக்கியமா முத்துக்குமரன் வந்து தெளிவா சொன்னாப்புல, அன்சிதா வந்து நான் நல்லவன் நல்லவன் நல்லவங்கிற ஒரு அன்பு காட்டுற ஆள்னு காமிச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிக்கல அப்படின்னா அவங்க மேல பயங்கரமா வன்மத்தை கக்குறாங்க அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் தெளிவா எடுத்து சொல்லிட்டாப்ல. சோ அன்சிதாவுக்கு முத்துக்குமரன் வச்ச பேரு முகமுடி. விஜய் விஷாலு அவன் சும்மா அவன் வந்து ஒரு பிரச்சனை அவனா போய் பேச மாட்டான். இப்ப அவனுக்கு ஒரு ஆள் பிடிக்கல அப்படின்னா அதை அவங்களுக்கு அந்த பிடிக்காத ஆளுக்கு இன்னொருத்தனோட சண்டை இருக்கும்ல, இங்கே இருந்து அவன்கிட்ட போய் கிளப்பி விட்டு அவன மூலியமா அங்க சண்டை போட வைக்கிறதா விஜய் விஷாலு. சோ அதனால விஜய் விஷாலுக்கு சகுனின்ற பேர் வந்து வச்சிருக்காப்ல. சோ முத்துக்குமரன் அன்சிதா விஜய் விஷாலா நாமினேட் பண்ணிருக்காங்க. 13வது பாத்தீங்கன்னா அன்சிதா ரயான் வந்து பாத்தீங்கன்னா அன்சிதாவையும் சத்யாவையும் வந்து பாத்தீங்கன்னா நாமினேட் பண்ணிருக்காப்ல. ரயான் வந்து அன்சிதா ஒரு எமோஷனல் ஹோஸ்டரா roller coaster, emotional roller coaster அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு பேரு. பட் அதே மாதிரி சத்யா வந்து பாத்தீங்கன்னா அமைதி படன்ற பேரை வச்சு விட்டுருக்காப்ல. கடைசியா தர்சிகா அவங்க வந்து பாத்தீங்கன்னா நாமினேட் பண்ணிருக்காங்க. தர்சிகா வந்து சத்யாவுக்கு வந்து கைப்புள்ள, அதே மாதிரி சௌந்தர்யா வந்து கேம் சரியா விளையாடல அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் இப்பதான் உள்ள உட்கார்ந்துருக்காங்க. பட் அவங்க யாரை நாமினேட் பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ அது என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அடுத்த வீடியோல வந்து நான் உங்களுக்கு தெளிவா அப்டேட் பண்றேன். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசா பார்க்குற ஆட்கள் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி விட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சப்போர்ட்டா இருக்கும். இந்த மாதிரி அப்டேட் நம்ம தொடர்ந்து போட்டுட்டு இருக்கோம், லைவ் அப்டேட் போட்டுட்டு இருக்கோம். ஸோ நம்ம கொடுக்குற அப்டேட் வந்து கரெக்டா தான் இருக்கும். ஸோ அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. இதுல இந்த வீடியோல ரஞ்சித்தோட இந்த ரிவெஞ்ச் கேமு, ஜெஃப்ரியோட இந்த ஆட்டத்தின் மாற்றம், இந்த மாதிரி விஷயங்களை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன? திடீர்னு ஜெஃப்ரி ஒரு கேம் சேஞ்ச் பண்ணி விளையாண்டுருக்காப்ல இல்லையா? சோ இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன? இதுக்கப்புறம் ஜெஃப்ரியோட கேம் சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்கா? ரஞ்சித்தோட கேப்டன்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற பத்தின உங்களோட ஒப்பீனியன் எல்லாம் மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங்.